Hi குட்டீஸ், welcome to Jothi's kids learning. அஎழுத்துசொற்கள். ஆ அம்மா, மதர். ஆ அப்பா, ஃபாதர். ஆ அண்ணன், பிரதர். ஆ அக்கா, சிஸ்டர். ஆ அரசன், கிங். ஆ அரசி, குயின். ஆ அன்பு, லவ். ஆ அகல் விளக்கு, ஆயில் லேம்ப். ஆ அறிமுகம், இன்ட்ரோ. ஆ அழகு, பியூட்டி. ஆ அச்சிடுதல், பிரிண்டிங். ஆ 60, 60. ஆ அலை, வேவ். ஆ அழைப்புதல், இன்விடேஷன். ஆ அறை, ரூம். ஆ அன்பளிப்பு, கிஃப்ட். ஆ அடுப்பு, ஸ்டவ். ஆ அங்காடி, ஸ்டோர். ஆ அரிசி, ரைஸ். ஆ அடையாள அட்டை, ஐடென்டி கார்டு. ஆ அறுவடை, ஹார்வெஸ்ட். ஆ அஞ்சல், போஸ்டல். ஆ அலமாரி, ஷெல்ஃப். ஆ அணில், ஸ்குவரல். ஆ அலுவலகம், ஆஃபீஸ். ஆ அப்பளம், பப்பட். Thanks for watching. Please do like, share and subscribe our channel.